உலக திசையாவும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சைவத்தமிழ் உறவுகளுக்கு அடியேனுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மலருகின்ற விசுவாசு வருடப்பிறப்பானது தமிழர்களுடைய வாழ்வியல்லே, சைவ தமிழருடைய வாழ்வியல்லே இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கின்ற ஆண்டாக மலர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை பிரார்த்தித்து கொண்டு, அனைவருக்கும் பரம்பொருளுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து கொண்டு, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மலர்கின்ற விசுவாசு வருடப்பிறப்பானது 14ஆம் திகதி சித்திரை மாதம் 14ஆம் திகதி ஆங்கில நாட்காட்டியினுடைய அடிப்படையிலே 14ஆம் திகதி அதிகாலை 2:29 மணியளவிலே புதிய ஆண்டு மலர இருக்கிறது. எங்களுடைய சைவ வாழ்வியல்லே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு இந்த புது வருட பிறப்பானது கணிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தினுடைய முதல் மாதமாகிய சித்திரை மாதம் சைவ தமிழர்களுடைய வாழ்வியல்லே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு வருடத்தினுடைய முதல் மாதமாக வகுக்கப்படுகிறது. இந்த 12 ராசிகளிலே முதல் ராசியாகிய மேடராசிக்குள்ளே சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலம் வருடத்தினுடைய முதல் ஆண்டாக கொண்டு சைவ தமிழர்களுடைய வாழ்வியல்லே இது பன்னெடுங்காலமாக கடைபிடித்து வருகிற ஒரு நெறிமுறையாக இனிய புத்தாண்டு நாளாக நாங்கள் இந்த தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த வருடம் மலருகிற புத்தாண்டு விசுவாசு வருடம் என்ற நாமத்தினாலே அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் மலருகின்ற புத்தாண்டு 14ஆம் திகதி அதிகாலை 2:29 மணியளவிலே மலர இருக்கிறது. இந்த புத்தாண்டுக்குரிய புண்ணிய காலமாக 13ஆம் திகதி இரவு 10:09 மணி தொடக்கம் 14ஆம் திகதி அதிகாலை 6:09 மணி வரை உள்ள காலம் இந்த விசு புண்ணிய காலம் என்று சொல்லுகிறார்கள். இந்த விசு புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலத்திலே மருத்து நீர் வைத்து நீராடுதல் எங்களுடைய இந்த பண்டிகையினுடைய தொடக்க நாளிலே ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. இந்த புண்ணிய காலத்திலே விதிப்படி சங்கல்பித்து ஸ்நானம் செய்தல் வேண்டும். இந்த மருத்து நீரை தலையிலே வைத்து நாங்கள் நீராடுதல் வேண்டும். இந்த மருத்து நீர் வைத்து நீராடுதல் என்பது எங்களுடைய இந்த வாழ்வியல்ல இது ஒரு மூலிகையாக உடல் நோய் நீக்குகிற எங்களுடைய இந்த நட்சத்திரங்களுடைய தோஷங்களை நீக்குகிற ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறையாக இந்த மருத்து நீர் வைத்து நீராடுதல் முறை எங்களுடைய வாழ்வியலிலே காணப்படுகின்றது. இந்த மலருகின்ற புத்தாண்டிலே மருத்து நீர் வைத்து நீராடுகிற பொழுது இந்த ஆண்டு பஞ்சாங்கத்தினுடைய கணிப்பின்படி தலையிலே ஆலிலையும் காலிலே இலவமிலையும் வைத்து நாங்கள் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து நீராடி இந்த புத்தாண்டை நாங்கள் வரவேற்கும் முகமாக வழிபாடுகளை செய்ய வேண்டும். இந்த புத்தாடை தினத்திலே அணியப்படுகின்ற ஆடைகளாக சிவப்பு நீல நிறமுள்ள ஆடைகள் அல்லது சிவப்பு நீல கரை அணிந்த ஆடைகளை அணிந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மலருகின்ற புத்தாண்டிலே நாங்களெல்லாம் எங்களுடைய வாழ்வியலிலே சகல வளங்களையும் பெற்று வாழ்வதற்காக எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வழிபாடு செய்ய வேண்டும். மலருகின்ற புத்தாண்டு அனைவருக்கும் இனிய ஆண்டாக, சகல வளங்களையும் தருகிற ஆண்டாக மலர பிரார்த்தித்து கொண்டு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.